திமுகவை யாராவது அழிக்க நினைத்தால் சும்மா விட மாட்டேன் என்று அக்கட்சியின் தலைவர் கருணாநிதி எச்சரித்துள்ளார். திமுக கூட்டணியின் தஞ்சை மாவட்ட வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் தஞ்சை திலகர் திடலில் முன்னாள் அமைச்சர் கோசி மணி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திமுக தலைவர் கருணாநிதி, தமிழகத்திற்கு தற்போது ராஜராஜ சோழன், சேரன், செங்குட்டுவன் போன்ற ஆட்சியாளர்கள் தேவை என்றார். திமுக அரசியல் கட்சியல்ல, ஒரு சமுதாய இயக்கம் என்று கூறிய கருணாநிதி, இந்த திராவிட பேர் இயக்கத்திற்கு யாரும் ஊறு செய்தால் அவர்களை தான் சும்மா விடமாட்டேன் என்று எச்சரித்தார். மதுவிலக்கை கொண்டு வருவேன் என்று தான் சபதம் செய்வதாக கூறிய கருணாநிதி, திமுகவினர் மது ஆலைகளை நடத்தி வருவதாக அதிமுக கூறும் குற்றச்சாட்டை மறுத்தார்.
இதற்கு யாராவது ஊறுதல் இருந்தால் அவர்களை நான் சும்மா விட மாட்டேன். அவர்களுடைய கருத்துக்களை கருத்துக்கு கருத்து, எழுத்துக்கு எழுத்து, பேச்சுக்கு பேச்சு என்று அந்த நாள் முதல் இந்த நாள் வரை போராடி வருகின்ற கழகம். அப்படி போராடினாலும் கூட அண்ணாவின் அமைதியும், அண்ணாவின் சாத்வீகத்தன்மையும், அண்ணாவின் தாராள மனப்பான்மையும், அண்ணாவின் பொறுமையும் எங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற வரையிலே எங்களை யாரும் வீழ்த்த முடியாது, யாரும் அழிக்க முடியாது.
அதிமுகவால் இதுவரை ஏன் தேர்தல் அறிக்கையை வெளியிட முடியவில்லை என்றும் கருணாநிதி கேள்வி எழுப்பினார். தேர்தலில் வெற்றி தோல்வி சகஜம் என்றாலும் இந்த தேர்தலில் எதிரிகள் வெற்றி பெற்றுவிட்டால் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழ் சமுதாயத்தை முன்னேற்ற முடியாது என்று கருணாநிதி குறிப்பிட்டார். பத்து வயதிலிருந்து தாம் பொது வாழ்வில் ஈடுபட்டு வருவதாக குறிப்பிட்ட கருணாநிதி தனக்கு ஓய்வு தேவை என்றும் உருக்கமாக பேசினார்.
நான் இந்த தேர்தலுக்காக ஒரு அறிக்கையை தயாரித்து வெளியிட்டால் என்றால் வெளியிடவில்லை. வெளியிடாததுக்கு என்ன காரணம்? அவர்கள் அறிக்கை இல்லாமலே மக்களை சந்திப்பார்கள். அறிக்கை அவர்களுக்கு தேவையில்லை.
கூட்டத்தில் தஞ்சாவூர், கும்பகோணம், திருவிடைமருதூர், திருவையாறு, ஒரத்தநாடு, பேராவூரணி தொகுதிகளின் திமுக வேட்பாளர்கள், பாபநாசம், பட்டுக்கோட்டை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர்கள் என எட்டு வேட்பாளர்களை வாக்காளர்களிடம் திமுக தலைவர் கருணாநிதி அறிமுகம் செய்து வைத்தார்.
கழக கூட்டணி வேட்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும்.